காமராஜர் மாதிரி அம்பேத்கர் மாதிரிலாம் இவர் வரணும்னு ஆசைப்படுறது கடுகால கூட வேஸ்ட். அது இவருக்கு என்ன மனசில் படுதோ அதை செஞ்சுட்டு போக சொல்லு.
அவங்கள மாரிலாம் இவங்கள வர முடியாதுப்பா.
பண்ணுவார், கண்டிப்பாக பண்ணுவார், கண்டிப்பாக பண்ணுவார். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் நடிக்கும் போதே எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது.
சினிமா வேறு, அரசியல் வேறு. அரசியலில் வந்தால் என்ன செய்வாருன்னு தெரியாது. வந்து சினிமாவில் வந்து இதுமாரி நடிச்சுட்டு போயிடுறாரு. அரசியலில் வந்து அதுமாரி நடிக்க முடியுமா? நடிக்க முடியாது. மக்களுக்கு செய்தால் பரவாயில்ல.
நடக்கட்டும் நடக்கட்டும், மாநாட்டம் நடக்கட்டும், எல்லாமே நடக்கட்டும். ஆனால் அரசியலுக்கு வந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது.
என்ன அரசியலில் வந்து என்ன பண்ண போகிறார்? விஜயகாந்த் இருந்தார், அவரே போயிட்டாரு.
அவரை பற்றி எங்களுக்கு எதுவும் தெரியாது. ஏதோ சினிமா பார்ப்போம், ஏதோ அதுதான் தெரியும். ஒரு கட்சியில் வந்து என்ன செய்வார் ஏது செய்வார்னு எங்களுக்கு தெரியாது. வந்தார்னா தயவுசெய்து நல்லது செய்யணும்.
மக்களுக்கு பண்ணணும். கட்சியில் வரது பெருசு கிடையாது, மக்களுக்கு பண்ணணும். பண்ணாதான் அது ஒரு ஓட்டு போடுறவங்க கூட மன திருப்தியோடு போடுவாங்க. இந்த ஆள் வந்தால் இந்த ஆள் இதை செய்வான் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு போடுவாங்க.
காமராஜர் மாதிரி அம்பேத்கர் மாதிரிலாம் இவர் வரணும்னு ஆசைப்படுறது கடுகால கூட வேஸ்ட். அது இவருக்கு என்ன மனசில் படுதோ அதை செஞ்சுட்டு போக சொல்லு. ஆட்சிக்கு வந்தால் அவரை மாதிரி செய்யணும், இவரை மாதிரி செய்யணும். அப்போ காலம் வேறு, இப்போ காலம் வேறு. அப்போ வந்து கலியுகம், இப்போ யுகம். இப்போ அப்புறம் அவன் ஒருத்தனுக்கு ஒருத்தி ரெண்டு, இப்போ ஒரு குழந்தைங்க, ரெண்டு குழந்தைங்க, 10 குழந்தைங்க கூட ஒரு குடும்பத்தில் பிறந்திருக்கு. இப்போ வந்து எல்லாமே அளவாக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி அவர் ஆட்சிக்கு வந்து செஞ்சால் போதும்.
இல்ல, அம்பேத்கர் புகைப்படம், பெரியார் போட்டோலாம் யூஸ் பண்றாரு
யார் அது?
மாநாட்டில் தான்.
யார் மாநாடு நடந்துக்குதா? நடக்கட்டும் நடக்கட்டும், மாநாட்டம் நடக்கட்டும், எல்லாமே நடக்கட்டும். ஆனால் அரசியலுக்கு வந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது.
அவங்கள மாரிலாம் இவங்கள வர முடியாதுப்பா. யார்? விஜய் வர முடியாது. ஆனால் இப்போ மேலே ஆட்சியில் வந்தால் என்ன செய்வாருன்னு தெரியாது. இவங்கள மாரிலாம் அந்த அரசியல் மாரி பெரியார் மாரி யாராலையும் செய்ய முடியாது.
காமராஜர் மாதிரி, பெரியார் மாதிரி, அம்பேத்கர் மாதிரி.
அதேமாரி இப்போ இருக்கிறாங்கள ஆட்சியில், அவங்கள மாரி கூட விஜய் செய்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இது வரைக்கும் மக்களுக்குன்னு என்ன செய்தாருன்னு விஜய் தெரியாது. இந்த மாரி வந்தால் என்ன செய்வாருன்னு தெரியாது.
பண்ணுவார், கண்டிப்பாக பண்ணுவார், கண்டிப்பாக பண்ணுவார். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் நடிக்கும் போதே எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது. அவர் நல்லா நடிச்சிட்டு வர்றாரு. எல்லா படமும் நாங்கள் பார்த்துட்டு வரோம். சண்டை சீனு அந்த அது வந்து குடும்பத்திலே எப்படி எப்படி இருக்குது அதெல்லாம் நடிச்சிட்டு வர்றாரு. ஆனால் ஒன்று என்ன ஒன்று அவர் இந்த குழந்தைங்களாம் ஒரு பராமரிப்பாக்குறாரு. அதாவது இந்த அம்பேத்கர் மாதிரி குழந்தைங்களுக்கு மேலே அவ்வளோ பாசமாக இருக்கிறாரு. அவ்வளோ.
இல்ல, இப்ப சினிமா வேற, அரசியல் வேற இல்ல. இப்ப அரசியலுக்கு வந்தா நிறைய விஷயங்கள் பண்ணணும்.
அரசியலில் வந்தால் நல்லா பண்ணி தான் ஆகணும். அவர் பண்ணுவார், நம்பிக்கை இருக்குது.
ஒரு அரசியல் வரதே வேஸ்ட்டு. ஏன்னா வந்து எல்லாத்துக்குமே எதுவுமே தெரியாது அவருக்கு. என்ன அரசியலில் வந்து என்ன பண்ண போகிறார்? விஜயகாந்த் இருந்தார், அவரே போயிட்டாரு. அதெல்லாம் ஒரு ஆசையும் கிடையாது. அம்மா இருக்க சொல்ல தான் எல்லாமே. கலைஞர் வந்து என்ன, ஸ்டாலின் வந்து மட்டும் என்ன பண்ணிட்டாரு? ஒன்றும் கிடையாது. கரண்ட் பில்லை ஏற்றிட்டாரு, மெயின்டெனன்ஸ் சார்ஜ் ஏறிச்சு, கேஸு ஏறிச்சு. கேஸு எவ்வளோத்துக்கு எவ்வளோ கம்மியாக இருந்ததோ அவ்வளோ ஏறிச்சு. என்னத்த வந்து எவன் வந்து எவன் இது பண்ண போகிறான்? ஒன்றும் கிடையாது. ஒரு கட்சிக்காரன் வந்து ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அம்மாவோட போயிடுச்சு எல்லாமே. அம்மா இருந்திருந்தா இந்நேரம் எவ்வளோ பண்ணியிருப்பாங்க.
இப்போ புதிய கட்சிகள் தொடங்குறவங்களாம் என்னெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இதெல்லாம் திருப்பி அவங்க பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
மக்களுக்கு பண்ணணும். கட்சியில் வரது பெருசு கிடையாது, மக்களுக்கு பண்ணணும். பண்ணாதான் அது ஒரு ஓட்டு போடுறவங்க கூட மன திருப்தியோடு போடுவாங்க. இந்த ஆள் வந்தால் இந்த ஆள் இதை செய்வான் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு போடுவாங்க.
இப்போ நடிகராக அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கு? அரசியல்வாதியா என்ன மாதிரி விஷயங்களை செய்வாருன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு விஜய் படம்னா பிடிக்கும் தான். விஜய் படம்னா ரொம்ப விரும்பி பார்ப்பேன். ஆனால் படத்தில் எப்படியோ நேரில் எப்படி செய்வாருன்னு தெரியாது.
சினிமா வேற, அரசியல் வேறங்கிறீங்க.
அரசியல் வேறு, சினிமா வேறு, அரசியல் வேறு. அரசியலில் வந்தால் என்ன செய்வாருன்னு தெரியாது. வந்து சினிமாவில் வந்து இதுமாரி நடிச்சுட்டு போயிடுறாரு. அரசியலில் வந்து அதுமாரி நடிக்க முடியுமா? நடிக்க முடியாது. மக்களுக்கு செய்தால் பரவாயில்ல, செய்யாத என்ன பண்ண முடியும்? உயல் பண்ணனா எல்லாரும் பண்ணுற மாரி தான் இவரும் பண்ணுவார்.
எலெக்ஷனில் எல்லாம் தான் நிற்கலாம். இதோ நின்னவங்களாம் எல்லாம் வந்தால் பார்க்குறாங்க. மழை பெய்யுறதுனால ஒன்றும் கிடையாது. அவங்கவுங்க ஏரியாவுக்கு தான் அவங்கவுங்க போவாங்க கட்சிக்காரங்க. நம்ம ஏரியாவுக்குலாம் யாரும் வரமாட்டாங்க.
பேசுங்க, எப்படி பேசுங்க.
இப்போ அவர் வந்து இங்கே செய்கிறாரு அங்கே செய்கிறாரு சொல்கிறீங்க இல்லை, ஆனால் இது வரை கிராமம் எந்தெந்த ஊரில் செஞ்சான்னு தெரியாது. இப்போ மக்கள் சொல்கிறத நாங்கள் சொல்கிறோம். கிராமத்தை செஞ்சாங்க கொண்டாங்கன்றீங்க, நாங்கள் போய் பார்க்கல அங்கே போய் இருக்குன்னுட்டு. அப்போ இங்கே இவ்வளோ கோடி ஜனங்குது, இங்கே என்ன செஞ்ச நீ? பக்கத்தில் சுற்றி சினிமா தேட்டரும் ஸ்டுடியோவும் தான் இருக்குது. நாங்கள் கொஞ்சம் கஷ்டப்படுறோம், போனால் தான் காசு எங்களுக்கு. மழை வந்து அப்போ அது சென்னையில் எங்கேனா ஒரு மூலையில் ஒரு பாக்கெட் பிஸ்கட் கொடுத்துருவியா? ரோட்டில் போகிற நாய்க்காவது நீ கொடுத்துருப்பியா? கொடுக்காததுக்கு நீ கட்சிக்கு வந்தான்னா வரலன்னா எங்களுக்கு என்ன ஆகுது? அது உன் பிரச்சனை. அது கிராமத்தில் போய் கேட்குறேன், அவங்க நியாயமாக சொல்லுவாங்க. ஏதோ ஏதோ உன்னால் முடிஞ்சு அங்கே செஞ்சுக்கிறேன். அவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க கொண்டாங்க. நாங்கள் 10 20 பேருக்கு செஞ்சுட்டு 10 பேருக்கு செஞ்சுருக்க மாட்டேன். அது ஒரு பேரு புகழமாக இருக்கும். அது உனக்காக மக்கள் ஆட்சி அதெல்லாம் சும்மா இருக்கிறப்பா. உன்னால் வர முடியும் சாமாத்தியம் தான் வந்து நின்று ஜெயிச்சுன்னு போ. நல்லது செய்ய நான் வந்தீனா எல்லோரும் செஞ்ச மாதிரி நீயும் செஞ்சிடாத, எங்களை பள்ளத்தில் தள்ளிடாத. புரிஞ்சாத பாரு எப்படி பள்ளங்கிட்டு பாரு. அவர் வரத்துக்கு முன்னாடியே பள்ளம், அவர் வந்தவொடனே இன்னும் கொஞ்சம் பள்ளம் பெருசாகிடும். அதனால் அவரை பற்றி எங்களுக்கு எதுவும் தெரியாது. ஏதோ சினிமா பார்ப்போம், ஏதோ அதுதான் தெரியும். அவர் அவரோட பொழப்பு, வயிற்று பொழப்புக்கு அவர் அவரை மாதிரி நாங்கள் வயிற்று பொழப்பு பிழைக்கிறோம். அவர் கட்சியில் வந்து என்ன செய்வார் ஏன் செய்வார்னு எங்களுக்கு தெரியாது. வந்தார்னா தயவுசெய்து நல்லது செய்யணும். ஜெயலலிதா அம்மா செஞ்ச மாதிரி, இப்போ கலைஞர் செஞ்ச மாதிரி அது மாதிரி நல்லது செஞ்சுட்டு போ. கெட்டது செஞ்சுட்டு மக்களை சாப்பிட வாங்கி கொட்டிக்காத. பசங்க ஆமாம் லஞ்சம் வாங்குறேன் நான் வாங்கலைன்னு தூண்டி விட்டு அவங்கள வாங்க சொல்லிட்டு இவர் வாங்கலைன்னு. நான்
போதைப் பொருள் அற்ற ஆட்சி.
அது வரலையும் போதை பொருட்கள்லாம் யாராலையும் அழிக்க முடியாதுப்பா. கட்சிக்காரங்களாலே முடியல, இவர் வந்து ஒழிக்க முடியுமா? இப்போ மதுவில் பாதி ஒழிக்கிறேன்னாங்க. யார் ஜெயலலிதா மாதிரி சொல்ல அவ்வளோ இல்லை. இப்போ அதை தான் இப்போ அவங்களுக்கு குறிக்கோளாகிடுச்சு. போதை இதுதான் காசுன்ற மாரி ஆயிடுச்சு. அதனால் அது ஒழிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
இவரும் அதெல்லாம் பண்ண முடியாதுப்பா.
இது வரைக்கும் களத்துல அவர் என்ன மாதிரி விஷயம் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறீங்க?
என்ன இப்போ வந்து குழந்தைங்களுக்குலாம், சின்ன சின்ன குழந்தைங்களுக்குலாம் நல்லா உதவியெல்லாம் பண்ணியிருக்காரு. முட்டை, பால் எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துருக்காரு ஞாயிற்றுக்கிழமைல. அது இல்லாமல் எல்லா குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா சேவைலாம் செய்கிறாரு. பசங்க படிக்க வைக்கிறது கொள்வது, அந்த கொள்கை, இந்த யூனிஃபார்மு, ட்ரெஸ்ஸு எல்லாம் அவங்களே தான் கொடுத்துருக்காரு. இப்போ வந்து நம்ம தனியாரில் படிக்கணும்னா நம்மளே தான் செய்யணும், நம்மளே தான் எல்லாம் வாங்கி கொடுக்கணும். இப்போ அதெல்லாம் இல்லை, தனியாரில் இல்லை, இப்போ எல்லாமே நல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும்.
இப்போ இது வரைக்கும் இப்போ விஜயோடைய செயல்பாடுகள் எப்படி பாக்குறீங்க? இதுக்கப்புறம் என்ன மாதிரிலாம் செய்வாருன்னு ஏதாவது நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
என்ன நம்பிக்கைலாம் கிடையாது. இவர் வந்து நம்மகிட்ட என்ன பண்ணிட்டு போறாரு? ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. கட்சியில் வரவங்களாம் எல்லாம் பண்ணிடுறாங்களா என்ன? அதே விஜயகாந்த் இருந்திருந்தாருன்னா அது வேற வழி. இந்த மழைக்கு எதனா பண்ணியிருப்பார். இன்னமும் மக்கள் ஏன் போகிறாங்க கோயம்பேட்டாண்ட அந்த அவருக்கு இதுவுக்கு மக்களுக்கு செஞ்சுக்கிறான்னு தான் அந்த இதுக்கே போகிறாங்க. உண்மையா விஜயகாந்த் நல்லா பண்ணிக்கிறான்னு தான் மக்களுங்க அவங்க அவர் சமாதிக்கு இன்னமும் போகிறாங்க, இன்னமும் போயின்னு தான் இருக்கிறாங்க. அவர் செத்த இதுவே இல்லை. அந்த ஒரு இதுதான் நான் சொல்கிறேனே கண்டி, மற்றபடி யார் வந்தாலும் பிரயோஜனம் கிடையாது.
விஜய் வந்து இப்போ சினிமால இருந்து இப்போ அரசியலுக்கு வர்றதை வந்து நல்லதுன்னு பாக்குறீங்களா, கெட்டதுன்னு பாக்குறீங்களா?
அது கரெக்டாக சொல்ல முடியாது, அவர் நடத்தையை பொறுத்து இருக்குது. புரியுதா?
இப்போ வந்தா என்னெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
வந்த மனுஷால நான் வந்து பார்க்கணும்.
அப்படியே வந்து பார்க்க மாட்டாங்க. எலெக்ஷன் கேட்க, ஓட்டு கேட்க வருவார், ஓட்டு கேட்க வருவார். ஏதாவது ஒரு தொகுதிக்கு வந்துட்டு அதை டிவியில் நியூஸில் காட்டுவாங்க, இந்த தொகுதிக்கு வந்திருக்க மாட்டார். அதே மாதிரி ஏதாவது ஒரு தொகுதியில் நல்லது செய்வார், இந்த தொகுதி செய்ய மாட்டார், அதை தான் டிவியில் காட்டுவாங்க. அப்போ நாங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது? சரி சரியா, சென்னையில் ஒரு பகுதி செய்யாத ஒரு பக்கம். இப்போ கலைஞர் வராரு, எல்லாருக்கும் பொதுவாக ஒரு ஒரு போஸ்டிங் ஒரு அது அவரால் முடிஞ்ச அவர் செஞ்சுட்டு போகிறாரு. நான் அது மாதிரி நீயும் செஞ்சுட்டு போ. எனக்குன்னா நீயும் வந்து தொகுதி வர ஆசைப்பட்டு வந்துட்டு எல்லாத்தையும் மனசு கஷ்டப்படுத்தி இந்த தொகுதி வரது அவசியமே இல்லை. வரணும்னா நல்லது செய், என்ன செய்யணும்னு நாங்கள் தெரிஞ்சுக்கிறது. மக்களோட நிலைமை என்னன்னு உனக்கு தெரியும். மக்களுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாது தான். ஆனால் உனக்கு எவ்வளோ வந்தாலும் உனக்கே பத்தாது போது நீ ஆட்சிக்கு வந்துக்கிற, இருக்கட்டும் விட்டு பறக்கிறதுக்கு போகிற. அதனால் எங்களுக்கு நல்லது செய்ய முடிஞ்சால் வரட்டும். அவர் வராரு வரலன்றலாம் பிரச்சனை கிடையாது, வந்தால் நல்லது செய்யட்டும்.
இப்போ 2026 தேர்தலில் அவர் போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அப்போ வந்து திமுக வெர்சஸ் தமிழக வெற்றி கழகம்னு வரும்னு நினைக்கிறீங்களா? தப்பு கொடுப்பாரு அவரு?
தப்பு கொடுக்குறது கஷ்டம்தான், அதெல்லாம் முடியாது.
கட்சியில வரட்டும் நான் வேணான்னு சொல்ல, நடிகருங்க எல்லாம் வராங்கன்னு சொல்ல, அரசியல் பற்றி விஜய்க்கு என்ன தெரியும் சொல்லு? நீங்க
நடிகர்கள் வந்திருக்கிறாங்களா ஆல்ரெடி அரசியலுக்கு?
வருவாங்க, அவங்களுக்கு ஆசை. நடிக்கும் போதே பயம், ஆபத்து ஆபத்துன்றாங்க. நீ அரசியலுக்கு வந்தீங்கன்னா உள்ள உக்கார கூட உனக்கு பயம்தான். உனக்கு அரசியல் பற்றி தெரியாது.
ஆனா இப்ப வந்துட்டாருல்ல, மாநாடுலாம் நடத்துறாரு.
வந்துட்டாரு, வந்தா போறதான் தெரியும் என்ன கதை ஏது கதை. பெரிய தலைவர் காமராஜ் இருக்கிறார், அவர் ஒண்டித்தான். அதே மாதிரி கலைஞர் என்ன
அது எது வந்தாலும் நம்மளுக்கு ஒன்றும் இல்லைப்பா. நம்மளுக்கு வந்தால் எது வந்தாலும் நல்லது செய்தால் சரி. மக்களுங்களுக்கு செய்யாமல் அவங்களோட வேலையை பார்த்தாங்கன்னா அடுத்த முறை வர்றது கஷ்டம்தான்ப்பா. அது
இப்ப விஜய் செஞ்ச செயல்பாடுகள்னு எதை எதை பாக்குறீங்களா நீங்க? இந்த மாதிரி செஞ்சாரு, நடிகரா நல்லா செஞ்சிருக்காரு அப்படின்னு.
அது செய்து நான் அது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லைப்பா. விஜய் இந்த செய்திருக்காரு அது செய்திருக்காருன்னு பார்த்தது கிடையாது. என்னன்னா கட்சிக்காரங்க செய்கிற உதவி கூட இவர் செய்வாரான்னு எனக்கு தெரியல.
இப்போ இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றா இவர் வந்து இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? பெரியாரையும் வச்சிருக்கிறார் அவர்.
அதுதாங்க, அவங்க எல்லாருமே வந்து பழைய காலத்து மன்னருங்க. அந்த மன்னர் கூட வந்து இந்த மன்னர் போட்டி போட முடியாது. இவரால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணட்டோன்றேன் நான். அவங்களுக்கு அப்புறம் தான் நானே பிறந்தேன், புரியுதா? நான் சின்ன குழந்தையில பார்த்தேன், அவரை பற்றி தெரியாது, பெரியாரை பற்றிலாம் அம்பேத்கர் பற்றியோ கேள்விப்பட்டிருக்கோம், ஸ்கூலில் கேள்விப்பட்டிருக்கோம் படிக்கும்போது, நேரடியாக பார்த்ததும் இல்லை. அதே மாதிரி தான் விஜய் நாங்கள் நேரடியாக பார்த்தது இல்லை, சினிமாவில் தான் பார்த்துக்குறோம், புரியுதா உனக்கு? அதுக்கு மேலே அவர் இப்போ வந்து கலைஞரை நாங்கள் பார்த்துக்குறோம், எங்கன்னா ஒரு மீட்டிங்கில் பார்த்துக்குறோம், சென்னையிலே பார்த்துக்குறோம் மீட்டிங்கில், டி நகர் மீட்டிங்கில் அவங்க புள்ள முதல் கொண்டு மீட்டிங் போட்டார் பார்த்துக்குறோம். ஒரு காலத்தில் எம்ஜிஆரை பார்த்துக்குறோம் மீட்டிங்கில், சினிமாலையும் பார்த்துக்குறோம். கலைஞர் கதை எழுதுறாரு, அவர் சினிமாலையும் பார்த்துக்குறோம், கதை எழுதி கேட்டுக்கிறோம். இவர் என்னத்தை எழுதி என்னத்தை நாங்கள் பார்த்தோன்னு சொல்ல முடியும்? அவர் வந்து செய்கிறதோ செய்யட்டும், நல்லது, நாங்கள் எதுவும் சொல்ல, அவர் வர்றது தப்புன்னு நான் சொல்ல வரல.
சரி, ஓகே, நன்றி.
அவருடைய வெற்றி அவருக்கு நல்லதாக நடக்கட்டும்.
இப்போ விஜய் வந்து விஜயகாந்த் கட்சியோட கூட்டணி வச்சா நல்லா இருக்குன்னு பாக்குறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
வைப்பாரா கூட்டணி வைப்பாரா?
அவர் முடிவு எடுக்கிறது தானே, நம்ம சொன்னா எப்படி இதுவாகும்? அவர் முடிவு எடுக்கிறது தான். அவர் என்ன முடிவு எடுக்கிறாரு நம்மளுக்கு என்ன தெரியும்? அதுதான், வேற ஒன்றும் கிடையாது.
இது வரைக்கும் யாரும் சொன்னதும் கிடையாது விஜய் இது செய்திருக்காரு அது செய்திருக்காரு இப்படி பண்ணியிருக்காரு கொரோனாவில் அப்படின்னு. இது வரைக்கும் பண்ணதே கிடையாது. மற்றவங்களாம் பண்ணியிருக்குதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் விஜய் கேள்விப்பட்டது கிடையாது. ஆனால் விஜயகாந்த் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அவர் வந்திருந்தா கூட கட்சியில் ரொம்ப நல்லாயிருக்கும். அவரை ஆண்ட விட்டுக்கணும். அது இனிமேலுக்கு அந்த அம்மா வர்றதும் கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த அம்மாவும் செய்ய மாட்டாங்க.
வெள்ள நிவாரணம் வந்தது தெரியுமா? அந்த அம்மா இருக்கும்போது ஒரு வீட்டில் எத்தனை பேர் இருக்கோ அத்தனை பேர் 5000 வாங்கினாங்க. எங்கள் வீட்டில் கூட 5 பேர் வாங்கினோம். ஆனால் அவங்க இருந்திருந்தாங்கன்னா மக்களுக்கு எவ்வளோ கொரோனாவுக்கு எவ்வளோ செய்திருப்பாங்க, எவ்வளோ செய்திருப்பாங்க தெரியுமா? நல்லவங்களா கெட்டவங்களா அது எனக்கு தெரியாது. ஆனால் நல்லா செய்தாங்க. நாங்கள் நல்லா வாங்கி சாப்பிட்டோம்பா. எம்ஜிஆர்
ஜெயலலிதா இருந்தா கொரோனா டைம்ல இன்னும் நிறைய செஞ்சிருப்பாங்க.
நிறைய செய்திருப்பாங்க. கொரோனா 4 வருஷமா கொரோனா எவ்வளோ அவசர ஜனங்க இப்போ போனாங்கப்பா. ஆனால் அந்த அம்மா இல்லாத போயிட்டாங்க. ஆனால் அவங்க இருந்தால் கண்டிப்பாக செய்திருப்பாங்கப்பா.
இப்போ திமுக அரசு அங்கம் செஞ்சது உங்களுக்கு பத்தலையா? அப்போ
என்ன பத்துது, பத்துல பத்துலன்னு சொல்ல முடியாது, ஒன்றுமே இல்லை. சும்மா ஒரு பேருக்கு அந்த ரேஷன் கார்டில் இந்த 1000 ரூபாய் இந்த 2000 ரூபாய் கொடுக்குறாங்களா, அதுதான். அதை கூட கிருஷ்ணால நிறுத்திட்டாங்க. சர்க்கரையை கம்மி பண்ணுறாங்க. கை ரேகை வச்சாதான்னா 2 கிலோ வாங்கியிருந்தா இன்னைக்கு 1.5 கிலோ சர்க்கரை போடுறாங்க. இல்லாதவங்க கேஸ் இல்லாதவங்களுக்கு கிருஷ்ணால் வாங்குவோம், அதையும் நிறுத்திட்டாங்க.
இப்போ புதுசா கட்சி தொடங்கி ஆட்சிக்கு வரணும், அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் நீங்க என்ன என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
நான் என்ன பண்ண முடியும்?
அவங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
மக்களுக்கு இல்லாத ஏழைங்களுக்கு உதவி பண்ணால் போதும்பா. இதுமாரி ரோட்டில் இருக்கிறவங்களுக்கு, இல்லாதவங்க, வேலை வெட்டி இல்லாதவங்களுக்கு, என்னை கூட விட்டுடுப்பா, இல்லாத ரொம்ப கஷ்டப்படுறாங்களா அவங்களுக்கு உதவி பண்ணால் அது போதும்.
சரிங்க, நன்றி.
Vijay வர்றது நிச்சயமால இது ரசிகருங்க தான் போடணும். மக்கள் ஓட்டு கிடைக்குமா கிடைக்காதா நம்மளுக்கு தெரியும்.
ரசிகர்கள் ஓட்டு மட்டும்தான்
கிடைக்கும். ரசிகர் நிறைய இருக்காங்க விஜய்க்கு, அது கிடைக்கும். முக்கியமாக மக்கள் ஓட்டு கூட மக்களுங்க நிறைய இருக்காங்களே விஜய்க்கு, அந்த ஓட்டு பாதி கிடைக்கலாம். மற்ற பேர்லாம் கிடைக்கிறது கஷ்டம்.
கலைஞருக்கு அடுத்தது ஸ்டாலின், அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க அப்பா படம் அவங்களுக்கு தெரியும். ஆனால் இவருக்கு ஒன்றுமே தெரியாது. பார்க்கலாம், வராராம வரட்டும், என்ன தெரியும் உனக்கு அரசியலை பற்றி ஒன்றுமே தெரியாது. ஏதோ பணம் இருக்கிறதுனால வராங்க, பணத்தை செலவு பண்ணலாம் இது வராங்க. இது வந்து சின்ன சின்ன பசங்களுக்கு தெரியாது அரசியல், எனக்கு தான் தெரியாது. ஆனால் எனக்கு எப்படி தெரியும்னா, எனக்கு ஆதி நாளில் கொஞ்சம் தெரியும். நான் அரசியலுக்கு வந்து தான் தெரியும் இல்லை தெரியும் யார் யார். அது எம்ஜிஆர் பரவாயில்ல, கலைஞர் மாரி வர முடியாது, காமராஜர் மாரி வர முடியாது, அண்ணாதுரை மாரி வர முடியாது. அவனுக்கு தெரியவே தெரியாது. நீ வர கோச்சுக்கு பாரு, அவன் இங்கே வந்துட்டு வர சொல்லிட்டேன்.
உங்க வயசுக்கு அவர் சின்னவர் தான்.
சின்னவர் தான் இருந்தாலும் கோடீஸ்வரனப்பா.
அவன் இவன் பேசக்கூடாது, ஒருமையில பேசக்கூடாது.
அதுதான் பேசக்கூடாது, தப்பு பேசுனது வந்துடுச்சு வாயில். எல்லாம் எல்லாமே பேசுவாங்க, எனக்கு தெரியாது வந்துடுச்சு. ஆனால் விஜய்க்கு அரசியலை பற்றி தெரியாது. பார்க்கலாம், அவர் வராரு என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம், மக்களுக்கு என்ன செய்கிறாரு பார்க்கலாம்.